உங்களோட மனசு அமைதியாக இல்லாமல் எப்பயும் எதை பற்றியாச்சும் யோசிச்சுக்கிட்டு வாழ்க்கையில் நிம்மதியே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? தூங்கும் போது கூட நிறைய யோசனைகளோட தூக்கமே வரமாட்டேங்குதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் மன அமைதினா என்னன்னு நீங்கள் உணர்வீங்க. இதுக்கப்புறம் எப்பயுமே உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் நிம்மதியாக தூங்குவீங்க. ஏன்னா என்னோட சொந்த வாழ்க்கையில் நான் முயற்சி பண்ண ஒரு சில விஷயங்களை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் மன அமைதி கிடைக்கணும்னா இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கேளுங்க. இதை நீங்கள் தூங்குறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி கேட்டீங்க அப்படின்னா உங்களோட மனசு ரொம்பவுமே அமைதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிம்மதியான தூக்கத்தையும் நீங்கள் தூங்க முடியும். இதை தூங்குற நேரத்தில் இல்லாமல் வேலை பார்த்துக்கிட்டே ட்ராவல் பண்ணிகிட்டே ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா இதுக்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. அதனால் தூங்குறதுக்கு முன்னாடி மட்டுமே இந்த ஒரு ஆடியோவை நீங்கள் கேளுங்க. இப்போ நீ இந்த ஒரு ஆடியோவை கேட்குற நேரத்தில் உன்னோட மனசு ரொம்பவுமே டயர்டாக இருக்காம். நாளைக்கு என்ன ஆகுமோ, என்னோட வாழ்க்கை இப்படியே போயிருமோ, நான் வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியாதா, என்னோட வாழ்க்கை நாசமாக போயிருமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடியே டெய்லியுமே உங்களோட வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்காம். கண்ணை மூடி நிம்மதியாக தூங்கணும்னு ஒரு ஆசை, ஆனால் தூங்குனா போதும் கண்ணை மூடினாவே அந்த ஞாபகம் இந்த ஞாபகம் அப்படின்னு நிறைய நாய்ஸ், நிறைய பிரச்சனைகள் உங்களை தூங்க விடாமல் அதை பற்றியே யோசிக்க வைக்குதான். மனசு அமைதியை தேடுது, ஆனால் அந்த அமைதியை உங்களோட வாழ்க்கையில் அடையவே முடியல, நிம்மதியாக தூங்க கூட முடியல அப்படின்னு ரொம்பவுமே வாழ்க்கையில் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? இது வரைக்கும் எப்படி இருந்தீங்களோ தெரியல, ஆனால் இப்போ நீங்கள் என்னோட ஆடியோவை கேட்கும்போது நிம்மதியாக ஃபீல் பண்ணுங்க. இப்போ இந்த ஒரு ஃபோனை சைடில் வச்சுட்டு ஒரு ஏர்ஃபோன் போட்டு கேளுங்க. இல்லையா ஒரு அமைதியான அறையில் வந்து இந்த ஒரு ஆடியோவை நீங்கள் கேளுங்க. உட்காந்து ஃபோனை சைடில் வச்சுட்டு ஒரு டீப்பான ப்ரீத் எடுங்க. ஏன்னா அடுத்த ஒரு 5 நிமிஷத்துக்கு நீ கேட்கறது மட்டும் கிடையாது, உண்மையாலுமே இது உன்னோட மனசளவில் உணர போற. இதை கேட்குற நேரத்தில் உன்னோட மனசு ரொம்பவுமே அமைதியாக ஃபீல் பண்ணுவ. உன்னோட உள்ளமும் ரொம்பவும் மெதுவாக அமைதியான நிலையை அடையும். இப்போ உன்னோட அமைதியும் உன்னோட மன நிம்மதிக்காக ஒரு சில வழிகளை நான் உன்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். கடைசி வரைக்கும் கவனமாக கேளுங்க. அமைதி உன்னோட வாழ்க்கையில் இல்லை, அதுக்கான காரணம் என்னன்னு உனக்கு தெரியுமா? ஓவர் திங்கிங். நமக்கு அமைதியே வாழ்க்கையில இல்லாததுக்கு காரணம் நம்ம மனசு நாளைக்கு என்ன நடக்க போகுதோ, நேத்துக்கு நடந்த விஷயத்தையும் நாளைக்கு நடக்க போறதையும் ரெண்டுக்குள்ளேயும் சிக்கிக்கிட்டு தவிக்குது. இதுதாங்க மெயினான ஒரு விஷயம். நேத்து யாரோ சொன்ன ஒரு வார்த்தை, நாளைக்கு ஏதோ நடக்க போற ஒரு விஷயம், இதை பத்தியே நினைச்சு பயப்படுறது. இந்த யோசனைகள் கற்பனைகள் எல்லாமே நம்மளோட மனசை இப்போ இருக்கக்கூடிய பிரசன்ட் நிகழ்காலத்திலிருந்து நம்மளை ரொம்ப தூரத்துக்கு இழுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கு. மன அமைதி கிடைக்கணும் அப்படின்னா நீ இப்போ நிகழ்காலத்துல இருக்க உன்னோட பிரசன்ட்டை பத்தி மட்டுமே யோசிக்கணும். இப்போ நீ நிகழ்காலத்துல இருக்க அப்படிங்கிறதையும் நீ கத்துக்கணும். நீ இப்போ உட்காந்து டீப்பான ஒரு பிரீத்தை எடு. ஒரு செகண்ட் மூச்சை நல்லா மேலே இழுத்து மெதுவா கீழே விடு. இப்போதான் பிரசன்ட் அப்படிங்கிறத நீ உணர போற.
நேற்று உன்னோட வாழ்க்கையில் என்ன நடந்துச்சோ அது தேவையில்ல, நாளைக்கு என்ன நடக்க போகுதோ அதுவும் தேவையில்ல. இப்போ நீ இந்த மூச்சை இழுத்து விடுற தெரியுமா, இதுதான் உன்னோட ப்ரெசன்ட். உன்னோட கவனம் முழுக்க இதில் தான் இருக்கணும். அடுத்தது, உன்னோட மனசு அப்படிங்கிறது ஒரு கடல் மாதிரி. மேலே புயல் இருந்தாலும் அடியில் எப்பயுமே அமைதியாக தான் இருக்கும். நீயும் அப்படிதான் இருக்கணும். உன்னோட வாழ்க்கையில புயல் நடக்கிறது மாதிரி தெரியலாம், ஆனால் உன்னோட உள்ளத்தோட அடியில் இன்னும் ஒரு பீஸ் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த பீஸ்ஃபுல்லான அமைதியை நீ பார்க்கணும் அப்படின்னா நீ வெளியே பார்க்க முடியாது. உன்னோட உள்ளுக்குள்ள, உன்னோட மனசுக்குள்ள நீ அமைதியை தேடணும். அந்த உள்ளுக்குள்ள தான் நீ அமைதியை எதிர்பார்க்க முடியும். நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாள்லையும் நம்மளால கண்ட்ரோலே பண்ண முடியாத ஒரு விஷயத்துக்காக நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடக்குது. அதுல 90% விஷயங்களை நம்மளால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அப்படி நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாத விஷயங்களுக்காக நம்ம டெய்லி லைஃப்ல நம்மளோட நேரத்தை ஒதுக்கி ஸ்ட்ரெஸ்ஸாகவும் டிப்ரெஷனாகவும் நம்மளோட வாழ்க்கையை இழந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ண பழகிக்கோங்க. அது நடக்கலையா, அது நம்மளோட வழியில இல்லை, நம்மளோட வாழ்க்கையில இல்லை அப்படின்னு நினச்சி அந்த ஒரு விஷயத்த நீங்கள் விட்டுறணும். அந்த ஒரு விஷயத்த நினைக்கிறதையே நீங்கள் விட்டுறணும். இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதை அக்செப்ட் பண்ண தெரியாமல் இந்த விஷயம் நடக்கலைன்னு உட்காந்து ஃபீல் பண்ணுறீங்கன்னா வாழ்க்கையில் எந்த ஒரு அர்த்தமுமே இருக்காது. அதனால் நடக்கிறது நடக்கட்டும், அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நடக்காத விஷயத்தை பற்றி ஃபீல் பண்ணாமல் அது நம்மளோட வாழ்க்கையில் இல்லைன்னு நினச்சி விட்டுருங்க. அப்போ தான் உங்களோட நிம்மதியை நீங்கள் பார்க்க முடியும். உன்னோட வாழ்க்கையில் உனக்கு முழுசாக நிம்மதி கிடைக்கணும், நீ நிம்மதியாக வாழணும்னு நினச்சின்னா உன்னோட லைஃப்பை நீ கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கவே கூடாது. அதை நீ அண்டர்ஸ்டாண்ட் பண்ண தான் முயற்சி பண்ணணும். உன்னோட வாழ்க்கையில் என்னதான் நடக்குது அதையெல்லாம் நீ உட்காந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணு, அதுவே போதும் உன்னோட வாழ்க்கையில நிம்மதியை கொடுத்துரும். உன்னை நீ முதல்ல மன்னிச்சுக்க பழகு. சின்ன சின்ன தவறுகள் நம்மளால நடந்திருக்கலாம், ஒரு சில முடிவுகளை கூட நம்ம தப்பாக எடுத்திருக்கலாம். ஆனால் அதுக்காக டெய்லியுமே என்னோட வாழ்க்கையில நான் இப்படி ஒரு தப்பை பண்ணிட்டேனே, என்னோட வாழ்க்கையில நான் இந்த டிசிஷன்ஸை எடுக்காமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு தேவையில்லாத விஷயங்களுக்காக உன்னையே நீ ப்ளேம் பண்ணிட்டு இருக்காத. உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீ ட்ரை பண்ணு, அதுதான் நல்லது. உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நடந்த விஷயத்த மறந்து நடக்க போகிறத பற்றி யோசி. நடந்த தவறுக்காக உன்னை நீ ப்ளேம் பண்ணாமல் அந்த ஒரு விஷயத்துக்காக உன்னை நீ மன்னிச்சுக்க பழகிக்கோ. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு சின்ன குழந்தை இருக்குது, அதை கீழே விழுந்துருச்சு அப்படின்னா அது தன்னைத்தானே ப்ளேம் பண்ணிட்டா இருக்கும் கிடையாது. அது ஒரு 2 செகண்ட் அழுதுட்டு தன்னோட வேலையை அது பார்க்க போயிடும். அதே மாதிரி தான் உன்னோட தவறுகளை நீ பெருசாக எடுத்துக்காத. எடுத்த முடிவுகளாக இருக்கட்டும், பண்ண தவறுகளாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே மன்னிச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள்லேருந்து நீ புதிய மனிதனாக மாற பழகு. உன்னையும் உன்னோட தவறுகளையும் நீ எந்த டைமில் மன்னிக்க பழகுறியோ அந்த நிமிஷத்துலேருந்து உன்னோட மனசு முழு அமைதியாக அடைஞ்சிரும். நெக்ஸ்ட் என்னன்னா, உன்னை நீ அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணவே கூடாது. மற்றவங்களோட வாழ்க்கை அழகாக இருக்கு, நம்மளோட வாழ்க்கை மட்டும் போராட்டமாக இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்ருக்கோம். ஒரு இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில் எல்லாரும் சிரித்த மாதிரி ஒரு ஃபோட்டோ, நல்லா கப்பிள்ஸாக ஒரு வீடியோ, ஃபேமிலியாக செலிப்ரேட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம பார்த்து என்ன பண்ணுறோம்? ச்சே, இவங்களோட வாழ்க்கைலாம் எவ்வளோ நல்லா இருக்குது, நம்மளோட வாழ்க்கை மட்டும்தான் இப்படி இருக்குன்னு நினச்சி நம்ம அடுத்தவங்க வாழ்க்கையோட நம்மளோட வாழ்க்கையை கம்பேர் பண்ணுறோம். ஆனால் ரியல் லைஃப்பில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே 100% சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே ஒரு பெயின் இருக்கும். இப்போ நல்லா ஏர்ன் பண்ணுறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, அவங்க வந்து கோடீஸ்வரங்களாக இருக்காங்கன்னா அவங்க சந்தோஷமாக தான் இருப்பாங்கன்னு அவசியமே கிடையாது. அவங்களுக்குள்ளேயும் யார்கிட்டையும் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பெயின் இருக்கும். ஸோ ஒருத்தவங்களோட ஃபோனை பார்த்தோம், இன்ஸ்டாகிராம், யூடியூப்பை பார்த்தோம், சோஷியல் மீடியாவில் நம்ம அடுத்தவங்கள ஜட்ஜ் பண்ணவே கூடாது. Because அந்த மாதிரி ஜட்ஜ் பண்ணுறது மூலியமாக அவங்க மட்டும் இல்லை, நம்மளோட வாழ்க்கையும் வீணாக போகுது இந்த கம்பேரிசன்னால். ஸோ நீ எப்போ அடுத்தவங்களோட உன்னை நீ கம்பேர் பண்ணுறதை விட்றியோ அந்த நிமிஷத்தில் உன்னோட மனசு முழு நிம்மதியை நீயே உணர முடியும். சத்தியமாக என்னோட வாழ்க்கையில் நான் இதை உணர்ந்ததுக்கப்புறம் தான் மன நிம்மதியோடு வாழ்ந்துட்டுருக்கேன். நீயும் உன்னோட வாழ்க்கையில் இதை ட்ரை பண்ணிப்பாரு. அடுத்தது, நமக்கு நிம்மதி தேவைங்க. நிம்மதி தேவைங்கிறதுக்காக ஜஸ்ட்டு ஒரு ஃபோன் எடுத்துகிட்டு தனியாக ஒரு ரூமில் போய் உட்காந்துட்டு ஸ்க்ரோல் பண்ணிகிட்டு இருக்கோம். அது நிம்மதியாக கிடையவே கிடையாது. அந்த ஃபோன்லேயே பாருங்கள், ஃபோன் நோட்டிஃபிகேஷன்ஸாக இருக்கட்டும், பீப்புள்ஸோட ஒப்பீனியன்ஸாக இருக்கட்டும், ஓன் தாட்ஸாக இருக்கட்டும், இந்த விஷயங்கள் கூட நமக்கு ரொம்பவுமே நாய்ஸை தான் கொடுக்கும். ஆனால் உனக்கு நிம்மதி கிடைக்கணும் அப்படின்னா உனக்கு சைலன்ஸ் தான் தேவை. அந்த சைலன்ஸ் உனக்கு கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்? அந்த அமைதியை நீ அடையணும்னா டெய்லியுமே ஒரு 10 நிமிஷம் ஆகுதும் நீ உன்னோட சுவாசத்தை கேட்கணும். உன்னோட சுவாசத்தை நீ காது கொடுத்து கேளு. உன்னோட ஹார்ட் பீட்டை நீ காது கொடுத்து கேளு. அதுக்கு நீ அமைதியான ஒரு அறையில் உட்காந்து இந்த விஷயங்கள்லாம் நீ கேட்கணும். நீயே உன்னோட ஃபஸ்ட்டு பேசணும். நீ உன் கூட பேசி உனக்கு நீயே ஃப்ரெண்டாக மாறணும். அடுத்தவங்க தான் நமக்கு ஃப்ரெண்டாக இருக்கணும்னு அவசியமே கிடையாது. உனக்கு நீ ஒரு நல்ல நண்பனாக மாறு. உன்னோட மனசை புரிஞ்சுக்கோ, உன்னோட ஹார்ட்டை புரிஞ்சுக்கோ. உன்னை பற்றி நீ தெளிவாக புரிஞ்சுக்கிட்டினாலே நீ உன்னோட வாழ்க்கையில் மன நிம்மதியாக இருக்க முடியும். அடுத்தது, எல்லாமே நம்மளோட வாழ்க்கையில் தற்காலிகம் தாங்க. நீ அனுபவிக்கிற துன்பமாக இருக்கட்டும், அது வந்து வாழ்க்கை முழுக்க உன் கூடவே இருக்க போகிறது கிடையாது. அதுவும் ஒரு தற்காலிகம்தான். எல்லாரோட வாழ்க்கையிலையும் இன்பம் துன்பம் ரெண்டுமே இருக்கும். இன்பம் வந்தால் மட்டும் அதை வந்து நம்ம எடுத்து பெருசாக பேச மாட்டேங்கிறோம். ஆனால் துன்பமாக இருந்தால் மட்டும் அதுதான் ஒரு பெரிய விஷயமா நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே நல்லா புரிஞ்சுக்கோங்க, எப்போ உன்னோட வாழ்க்கையில் பிரச்சனை, துன்பம் இதெல்லாம் வருதோ அப்போ தான் உன்னோட வாழ்க்கையில் நீ ஒரு புது பாடத்தை கற்றுக்குவ. அதுக்கப்புறம் நீ இன்னுமே தெளிவாக மாறுவ. அதனால் நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு துன்பமும் நம்மளோட வாழ்க்கையை இன்னுமே சிறப்பாக புதுப்பிக்கிறதுக்காக தான். அதனால பிரச்சனை வந்தாலும் என்ன வந்தாலும் அதை அக்செப்ட் பண்ண பழகு. அதுலேருந்து புது புது விஷயங்களை நீ கற்றுக்க முடியும்.
இந்த உண்மையை நீ உன்னோட வாழ்க்கையில் அக்செப்ட் பண்ணி பழகிட்ட அப்படின்னா உன்னோட வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை நீ ஈஸியாக தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்தது ரொம்பவும் முக்கியமான விஷயம் கிராட்டிடியூட். Thanks சொல்ல பழகணுங்க. நீங்கள் கேட்கக்கூடிய இந்த ஒரு குரலாக இருக்கட்டும், நீ சுவாசிக்கக்கூடிய அந்த ஒரு மூச்சுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நீ thanks சொல்லி பழகு. உன்னோட வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன நல்ல விஷயங்களுக்கும் நீ thanks சொல்லி பழகணும். நீ நன்றி சொல்ல ஆரம்பித்த நிமிஷத்துலேயே உன்னோட மைண்டோ ஃப்ரீக்குவன்சி கிஃப்டாக ஆயிரும். நம்மளோட வாழ்க்கையில் இல்லாத ஒரு விஷயத்துக்காக, கிடைக்காத ஒரு விஷயத்துக்காக ஃபீல் பண்ணுறதை விட உங்ககிட்ட இருக்கிற ஒரு விஷயத்துக்காக, உனக்கு கிடைச்ச ஒரு விஷயத்துக்காக நீ thanks சொல்ல பழகு. நீ எந்த டைமில் ஒரு விஷயத்துக்கு thanks சொல்ல பழகுறியோ அந்த ஒரு நிமிஷத்துலேருந்து உன்னோட மைண்டோ ஃப்ரீக்குவன்சி ஷிஃப்டாக அடைஞ்சிரும். ஸோ அதனால் டெய்லியுமே தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 3 விஷயங்களுக்காக நீ thank பண்ணணும். அதுதான் உனக்கு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் அள்ளி அள்ளி கொடுக்க போகுது. இது சும்மா சொல்கிறாங்கன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. என்னோட வாழ்க்கையில் நான் யூஸ் பண்ணி இப்போ நான் நிம்மதியாக இருக்கிறதுனால தான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். மறக்காமல் இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ஒரு 10 நிமிஷம் கண்ணை மூடி உட்காருங்க. உன்னோட மனசு சொல்லக்கூடிய அந்த ஒரு குரலை நீ உட்காந்து கேளு. உன்னோட மனசு என்ன சொல்லுது? எக்ஸாம்பிளுக்கு, எனக்கு ரொம்பவும் பயமாக இருக்குன்னு சொல்லுதா, எனக்கு நிம்மதி வேணும்னு கேட்குதா, நான் இன்னும் அமைதியாக இருக்கணும்னு கேட்குதா? உன்னோட மனசு சொல்கிறத ஃபஸ்ட்டு நீ கேளு. அந்த ஒரு குரலை நீ இக்னோர் பண்ணவே பண்ணாத. அதை கேட்டீன்னா அது உன்னை ஹீல் பண்ணும். அதனால் உனக்கும் உன்னோட மனசுக்கும் நீ தனியாக நேரத்தை ஒதுக்கி ஆகணும். உனக்கு மன நிம்மதி, மன அமைதி வேணும் அப்படின்னா. வாழ்க்கை ஒரு மேரத்தான்லாம் கிடையாதுங்க. எப்பயும் 24 மணி நேரம் ஓடிட்டே இருக்க முடியாது. அதுக்கும் ஒரு சின்ன பிரேக் வேணும். அப்பப்போ ஒரு சின்ன சின்ன பிரேக்ஸையும் எடுத்துக்கோங்க. அந்த பிரேக்ஸ் தான் நீ வந்து ரொம்பவும் காமாக இருக்கிற மாதிரி உனக்கு ஃபீலை கொடுக்கும். இந்த ஒரு 10 நிமிஷம் தான் உன்னோட மனசுக்கான ஒரு மருந்து. உன்னோட மைண்டையும் அது ரீசெட் ஆக்கிரும். ஸோ இதுக்கப்புறம் உனக்கு நிம்மதி இல்லை, மன அமைதி கிடைக்கல அப்படின்னா டெய்லியுமே இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் என்னோட உட்காந்து என்னோட குரலை கேளு. கண்டிப்பாக உன்னோட வாழ்க்கையில் மன அமைதி கிடைச்சிரும். இப்போ நீ ஃபீல் பண்ணுறியா, உன்னோட மூச்சு ரொம்பவும் சீராக இருக்குது, உன்னோட மனசு சாந்தமாக இருக்குது, நீ இப்போது ப்ரெசண்ட்டில் இருக்க, அதை மறந்துடாத. பாஸ்ட்டும் ஃப்யூச்சரும் நமக்கு தேவையில்லை. இப்போ ப்ரெசண்ட்டில் என்ன நடக்குதோ அது மட்டும்தான் நிச்சயம். வாழ்க்கை எப்பயுமே பர்ஃபெக்ட் ஆகாதுங்க. ஆனால் உன்னோட மனசு எப்பயுமே காமாக இருந்தால் எல்லாமே உன்னால் அக்செப்ட் பண்ண முடியும், பர்ஃபெக்டும் ஆக்க முடியும். இந்த ஒரு வீடியோவை நீ ஃபுல்லாக கேட்டிருந்த அப்படின்னா உனக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். உன்னோட மனசு ரொம்பவுமே அமைதியாக இருக்கும். இப்போ நீ மன நிம்மதியோட ஹாப்பியாக போய் தூங்கு, நல்லா நிம்மதியாக தூங்க முடியும். நாளை காலைல எந்திரிச்ச உடனே நீ ஒரே ஒரு விஷயத்த யோசி, இது எனக்கு ஒரு புது ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட வாழ்க்கையை புதுசாக ஆரம்பி. ஸோ இந்த ஒரு 10 நிமிஷத்தில் உங்களோட மனசுக்கு ஒரு மருந்தாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மன அமைதி தேவைப்படக்கூடிய ஒவ்வொரு பர்சனுக்கும் இந்த ஒரு வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களோட வாழ்க்கையிலும் அவங்கள மன நிம்மதியோடு இருக்கட்டும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்தது என்ன ஒரு தலைப்பில் உங்களுக்கு வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you so much. Next வீடியோஸில் மீட் பண்ணலாம்.